அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் புதன்கிழமை, வைகாசி கிருத்திகை. இந்த நாள்ல இன்று இரவுக்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் இப்ப இந்த பதிவுல நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை முருகனை நினைத்து கையில வெட்டி வேர் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்கள் கடன் தீரும். அத மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக திருமண தடை, குழந்தை பாக்கியம் உண்டாகல, உங்க குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, இத மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இன்று தவறாம செய்யுங்க. வைகாசி மாதத்துல பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர நாள்ல ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை கையில நீங்க வெட்டி வேர் வச்சுட்டு சொல்லும் போது உங்ககிட்ட நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகிறத உங்களால உணர முடியும். மந்திரம் சொல்லும்போது கிழக்கு நோக்கி அமர்ந்துக்கோங்க. நீங்க பூஜையில வச்சு சொன்னீங்க அப்படின்னா மறக்காம முருகப்பெருமான் முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி தேன் அல்லது பழங்களை பிரசாதமா வச்சுட்டு சொல்லுங்க. இல்லை எனக்கு அதுக்கு சாத்தியப்படலைங்க, இன்னைக்கு நான் வெளியில இருக்கிறேன், நான் இருக்கிற இடத்துல இருந்து சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க முன்னாடி எடுத்து வச்சுட்டு மந்திரம் சொல்லுங்க. எப்பவுமே மந்திரம் சொல்லும்போது நம்ம முன்னாடி பஞ்சபூதங்கள் ஏதாவது சாட்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காகத்தான் தீபம் ஏத்துறது. இப்ப வெளியில இருக்கிறோம், நம்ம தீபம் ஏத்த முடியாது இல்லையா? அதனாலதான் உங்களை தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன். தண்ணீரை வந்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு தண்ணீரை குடிச்சுக்கோங்க. குறைந்தது முப்பத்தி மூன்று முறை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை முருகப்பெருமான மனதார நினைச்சு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நீங்க நினைச்சதெல்லாம் முருகனின் அருளால நிச்சயமா நடக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.